இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்ட்டுங்க. ஃபஸ்ட்டு பார்ட் பார்க்கலைன்னா போய் பார்த்துக்கோங்க, நம்ம சேனலில் தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ தான். அதோட லிங்க்கும் வந்து பார்க்குறீங்கன்னா கீழே நான் கொடுக்குறேன். ஸோ அப்படி கூட நீங்கள் போய் பார்க்குறேன்னா பாருங்கள். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், அப்புறம் தான் உங்களுக்கு புரியும்.
வழக்கம் போல தாங்க ஆகிப்போச்சு, தூங்கிவிட்டேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஆன் பண்ணி வச்சுக்கிறதுட்ட முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன். சீக்கிரமாக 3 மணிக்கு எந்திரிக்க பார்த்தா 3 மணிக்கு எந்திரிக்க முடியல. இப்போ மணி 6:30 ஆயிடுச்சு. எந்திரிச்சு ஆன் பண்ணி வச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு டீ குடிச்சிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரேபிட்டோவில் தான் ட்ரிப் எடுத்திருக்கேன். ட்ராப் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டோட இன்க்ளூட் பண்ணுறேங்க. மழை சரியான மழைங்க. எந்த சைடு போனாலும் கொஞ்சம் பார்த்து போங்க. எங்கே பள்ளம் இருக்கும், எங்கே மேடு இருக்கும், ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால பார்த்து ஓட்டுங்க. வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. ரேபிட்டோ தான். ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. 750 ரூபா அவர் போட்டு விட்டாருங்க. வர்றப்பே ரேபிட்டோலேயே இன்னொரு ட்ரிப்பு அப்படியே அடிச்சிச்சு. கே ப்ரீமியம் நான் எடுக்காம விட்டுட்டேன். இப்போ அதுக்கப்புறம் ஒன்றுமே அடிக்கல, எல்லாம் விட்டுறது தெரில. கொஞ்சம் மெயின் ரோட்டுக்கு போனால் இருக்காட்டுங்கோட்டை உள்ளே இருக்கேன். ஸோ கொஞ்சம் மெயினுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு உருட்டிட்டு போய்கிட்டு இருக்கேன். இன்னொரு ட்ரிப்பை எடுத்துகிட்டு அப்டேட் பண்ணுறேங்க. காலைல மொதல் ட்ரிப்பே ஓரளவுக்கு பரவாயில்லாம ரேபிட்டோவில் எடுத்துட்டோம். கொஞ்சம் 700 ரூபா 500 ரூபாய்க்கு மேலே எடுத்தாச்சு. ஸோ வெயிட் பண்ணி அதே மாதிரியே ஓட்டலாமா இல்லை இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்றதை போகிற போக்கில் பார்க்கலாம். இங்கேருந்து உருட்டிக்கிட்டே வந்து மெயின் ரோட்டுக்கு வந்துட்டேங்க. அடிச்சிச்சு, ஆனால் அப்போ எடுக்கல. சாப்பிடலான்ட்டு சாப்பிட உட்காந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் அடிக்கல. அதுக்கப்புறம் கொஞ்சம் மெயின் ரோட்டுக்கு வரமே இப்போ ஊபரில் தான் எடுத்தேன். பிக்கப் கிலோமீட்டர் தான் 5 கிலோமீட்டரு. அது போக ஒரு டோல் வேறு இருக்குது அவங்க பிக்கப் பண்ண போகிறதுக்கே. எவ்வளோ பிரதர் வேணும்னாங்க. பிரதர் இந்த மாதிரி டோல் இருக்குது, 5 கிலோமீட்டர் பிக்கப் பாயிண்ட் இருக்குது, உங்களால் எவ்வளோ? ஆனால் நம்ம ட்ராப் கிலோமீட்டருக்கு ஓரளவுக்கு அமௌண்ட் ஓகே அப்படின்ட்டு நானும் ரெண்டாவது கேட்கவும் அவங்களும் ஓகே பிரதர் நான் 100 ரூபா எக்ஸ்ட்ரா தரேன் வாங்க அப்படின்ட்டாங்க. சரி ரைட்டு கிளம்பலாம். சும்மா உட்காந்துட்டு இருந்தோம்னா வேறு எங்கிட்ட கிளம்புவோம். ஒரே இடத்துல உட்காந்தோம்னா சரிப்பட்டு வராது. அது இந்த இடத்துல வந்து பிக்கப் பாயிண்ட் கிலோமீட்டர் வந்து எக்ஸ்ட்ரா 10 கிலோமீட்டர் தூரத்தில் வரும். 8 7 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும். நம்ம பக்கத்தில் அடிக்கும் பக்கத்தில் அடி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றும் பிடுங்க முடியாது. ஸோ அதனால் நான் கிளம்பிட்டேன். கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு. ஆனால் அமௌண்ட் ஓரளவுக்கு ஓகே தான். ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா அவங்கள வந்து ட்ராப் பண்ணிட்டோங்க. பக்கத்தில் போனதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட்டு சில பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அதாவது பக்கத்தில் போனதுக்கப்புறம் 5 பேர் வர்றாங்க, பின்னாடி 4 பேர், முன்னாடி ஒருத்தர். ஃபர்ஸ்ட் ஒருத்தர் அவர் புக் பண்ணவர் வர்றாரு. வந்ததுக்கப்புறம் பின்னாடி இன்னும் வரிசையாக 4 பேர் வர்றாங்க. என்ன சொல்றது? ரெண்டாவது ட்ரிப்பு முடியிறப்ப சொன்னேன், பிரதர் இப்படிலாம் பண்ணாதீங்க, ஒரு சிலர் வருவாங்க, ஒரு சிலருக்கு வந்து ஏர் கூட கம்மியாக இருக்கும், ஒரு சில பிரச்சனையில ஏதாவது ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. நீங்கள் பாட்டுக்கு 5 பேருன்ட்டு அந்த ஃபோன்லேயே இன்ஃபார்ம் பண்ணாமல் நேரில் வந்ததுக்கப்புறம் சொல்கிறீங்களே, இதுக்கு முன்னாடி நீங்கள் புக் பண்ணிருக்கீங்களா இல்லையா, இப்படிலாம் இனிமேல் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு நான் கொஞ்சம் எடுத்து சொன்னேன். அவங்களும் சரின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் திரும்ப அந்த இதில் தான் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. சரி ரைட்டு ஓகே. அவங்களுக்கு அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ரா 100 ரூபா தான் பே பண்ணாங்க. அந்த டோல் வந்து இருந்துச்சு பார்த்தீங்களா, டோலுக்கு அவங்க பே பண்ணாங்க. அது போக எம்டி அடிச்சு அந்த கிலோமீட்டருக்கும் அவங்க பே பண்ணிட்டாங்க. அதாவது எக்ஸ்ட்ரா 100 ரூபா பே பண்ணிட்டாங்க. அதனால என்னால் ஒன்றும் பேச முடியல. ரைட் அமௌண்ட் சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது உரக்கடத்துலேயே தான் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு 800 ரூபாய்க்கு ஒரு ட்ரிப் அடிச்சிச்சு.
நானும் எடுத்துட்டேன். அதாவது நானும் எடுத்துட்டேன். எடுத்துட்டு கால் பண்ணால் கால் போகலை. என்னடா பண்ணுறது, அது இன்டர்சிட்டி வேறு. என்னடா வந்து நான் பல்ல கடிச்சிட்டு ரைட் பக்கமாக தான் தெரிஞ்சு 1 கிலோமீட்டர் தான். சரி எது கால் பண்ண போலையா, சில டைம் ஏதாவது இஷ்யூவாக கூட இருக்கும் அப்படின்ட்டு வண்டியை விட்டு பார்த்துக்கிறோன்ட்டு கிளம்பிட்டேன். பக்கத்தில் போயிட்டேன். போகவே அவருக்கு வந்து தமிழ் அந்த அளவுக்கு தெரில. அதுக்கப்புறம் வண்டியில் ஏறிட்டு, என்ன சார் இந்த மாதிரி இப்படி இப்படி பண்ணுறீங்க, கால் பண்ண எத்தனை டைம் உங்களுக்கு கால் பண்ணுறது அப்படின்னு. இல்லை சார் ஃபோன் இஷ்யூ, ஃபோனே எனக்கு வரல அப்படின்ற மாதிரி சொன்னார். ரைட், நம்ம நினச்ச மாதிரி தான் நடந்திருக்கு. அப்புறமா வண்டியில் ஏறணுமே நான் சொன்னேன், என்ன சார் இந்த மாதிரி இன்டர்சிட்டி எங்களுக்கு போகணும்னா அங்கிட்டு ரிட்டர்ன் கிடைக்கிறது கொஞ்சம் டவுட்டு தான், ஏதாவது முடிஞ்சால் எக்ஸ்ட்ரா பே பண்ண முடியுமா? நான் தமிழில் சொன்னேன். அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சிச்சு. ஆனால் நான் போன டைம் இந்த அமௌண்ட்டுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி தான் கொஞ்சம் நேரம் பேசினார். எனக்கும் பரவாயில்ல, எடுத்துட்டு வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி ட்ரிப் வேறு சொன்னார். பில் இருந்தால் நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணுறேன். ஏன் பில் இல்லையே என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் ரைட்டு, சரி ரைட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டியில் ஏற்றிட்டு கிளம்புறேன். கிளம்புறப்ப ரெண்டாவது சொல்கிறேன், இந்த மாதிரி சடான் வெஹிக்கிள் நீங்கள் புக் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, ப்ரீமியர் கூட புக் பண்ணிருக்கலாம்ல, நீங்கள் கம்பெனி தானே போடுறீங்க, எதுக்கு நார்மல் கேப் புக் பண்ணுறீங்க? நீங்கள் நார்மல் கேப் புக் பண்ணாலும் எங்கள் வண்டி இந்த வண்டி தான் எல்லா பேருமே வந்து எடுத்து நாங்கள் தான் ஓட்டுறோம் அப்படின்ற மாதிரி எடுத்து சொன்னேன். அவரும் ரெண்டாவது யோசிச்சாரு. யோசிச்சுட்டு நீங்கள் வெயிட் பண்ண முடியுமா அப்படின்னா, சூப்பராக வெயிட் பண்ணுறேன், என்ன பண்ணணும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் நீங்கள் அங்கே வெயிட் பண்ணணும், அங்கேருந்து என்னை நீங்கள் பிக்கப் பண்ணிட்டு காஞ்சிபுரம் போகணும், காஞ்சிபுரத்தில் ஒருத்தர் பிக்கப் பண்ணிட்டு ஏர்போர்ட் போகணும் அப்படின்னாரு. டோட்டல் கிலோமீட்டர் வந்து பார்த்தோம்னா 125 26 தான் வந்துச்சு. ஸோ அமௌண்ட் வந்து டப்புன்னு ஒரே அடி அடிச்சாரு, நான் 3000 ரூபா தர்றேன் அப்படின்னாரு. சரி ரைட்டு போதும் அப்படின்ட்டு டோல் கீழ் இருந்தால் மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்துக்கிறீங்களான்ற மாதிரி நான் திரும்பவும் கேட்டு பார்த்தேன். டோல் இல்லை, ஆனால் வர்றப்ப ரிட்டர்ன் போகிறப்ப இருக்கலாம் இல்லையா, எனக்கு தெரியல எந்த ரூட்டில் போகிறோம்ட்டு. ஆனால் டோல் இருந்தால் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணிடலான்னு அதுக்கும் பில்லு தான் கேட்டார். ரைட்டு, அதுக்கு முன்னாடி நான் முடியறதுக்குள்ள உங்களுக்கு பில் நான் ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு நல்லா பேசிக்கிட்டு வந்தாரு. ஆனால் தமிழ் அந்த அளவுக்கு தெரியல, ஆனால் நல்லா பேசிக்கிட்டு வந்தார். சென்னை தான். ஓகேங்க, இங்கே தான் இருக்க போகிறோம். எத்தனை மணி வரைக்கும் தெரில, மேக்ஸிமம் 3 மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும் இருக்காரு. அப்படி இல்லாத பட்சத்தில் 5 மணின்னாரு. ரைட்டு, நமக்கு 3 ரூபா 125 கிலோமீட்டர் எவ்வளோ வாங்கலாம்? நீங்களே ஒரு குத்து மதிப்பாக ஒரு மெசேஜை போட்டு விடுங்க. ஏன்னா வெயிட்டிங் டைமிங்லாம் இருக்குது. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:30 ஆகுது. நான் 11:30 தான் ட்ராப் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ட்ராவல். அங்கேருந்து செய்யார் பக்கத்தில் நினைக்கிறேன், வந்தவாசி ரோட்டில் இருக்கேன் நான். எவ்வளோ வாங்கலாம், இந்த அமௌண்ட் கரெக்ட் தானா அப்படின்னு எனக்கே கன்ஃபியூஸ்டாக ஆகுது. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். யூடியூப்லேயும் கொஞ்சம் வீடியோ எடிட்டிங்லாம் நிறையா கிடக்கு, அதுவும் கழுதி முடிச்சு விட்டுற வேண்டியதான். பார்க்கலாம்.
வண்டி வச்சுருக்கவங்க எல்லா பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியை வந்து கரெக்டான டைமுக்கு வந்து, அதாவது மந்த்லி மந்த்லி வந்து நீங்கள் அதை செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நான் வந்து பார்த்தோம்னா எனக்கு வந்து ரொம்பவே முக்கிக்கிட்டே இருந்துச்சு ஒரு 2-3 நாளாகவே ஸ்டார்ட் பண்ணுறப்ப. இப்போ லாங்காக போகிறோம், ஏதாவது ஒன்று காட்டுக்குள்ள வீட்டில் என்ன மாட்டிக்கணும் என்ன பண்ணுறது அப்படின்னு செக் பண்ணலான்ட்டு கடையில் போய் கொடுத்தேன். ஸோ ஃபஸ்ட்டு பண்ண மாட்டேன்னாங்க. அதுக்கப்புறம் சுடு தண்ணிலாம் ஊற்றணும் அப்படின்ட்டு நீங்களே பண்ணுங்க அப்படின்னா எனக்கு தெரியாதுன்னு அவங்களே வந்து எல்லாம் செக் பண்ணாங்க. அதில் தண்ணி வந்து துப்புரா இல்லாமல் ட்ரையாக இருந்திருக்கு. ஸோ தண்ணியெல்லாம் ஊற்றி இது பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் என்ன, வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை. திரும்பவும் அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க லாஸ்ட்டாக. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி தான் அனுப்புகிறாங்க, நீங்கள் பேட்டரியை மாற்றிடுங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து தள்ளி விட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. உண்மையிலேயே வந்து பின்னாடி எனக்கு நடந்ததை நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ரொம்பவே கஷ்டப்பட்டேன். கிட்டத்தட்ட 5-6 மணி நேரம் வண்டியை ரன்னிங்லேயே தான் வச்சிருக்க மாதிரி இருந்துச்சு. வண்டியை ஆஃப் பண்ணல. கிட்டத்தட்ட இந்த ட்ரிப்பில் எனக்கு ஒரு 500 ரூபா மேக்ஸிமம் வேஸ்ட்டாக தான் போயிருக்கும் இந்த ட்ரிப்பில் எனக்கு.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா மணி வந்து 5 மணி ஆயிடுச்சுங்க. ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க, அந்த ட்ரிப்பை நான் எத்தனை மணிக்கு முடிச்சேன்ட்டு. வர்ற வழியில் வண்டியை வந்து அந்த பேட்டரி இதெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுலேருந்து இங்கே வந்து வண்டியை நான் ஆஃப் பண்ணிட்டேன். வண்டியும் ஸ்டார்ட் ஆகலை. என்ன பண்ணுறது ஒன்று பண்ணுறது ஒன்றும் புரியல. அப்புறம் ஒரு டிரைவர் நம்ம வண்டி தான், நம்மள மாதிரி நம்ம ஆளுங்க தான் ஒருத்தர் வந்தாப்புல, முன்னாடி நிப்பாட்டி இருந்தாப்புல, கூப்பிட்டேன் நான் மெனக்கிட்டு. அவர் வந்தாப்புல வந்து தள்ளி விட்டு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அந்த பதட்டத்தில் வீடியோ எடுக்கலை, எடுக்கவும் முடியலை. ஒருவே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வந்ததுமே ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஆஃப் பண்ணேன். அப்படியே ஹாஃப் அன் ஹவர் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உடனே இன்ன வரைக்கும் இன்னமும் வண்டி ரன்னிங்லேயே தான் வச்சிருக்கேன். திரும்ப ஆஃப் பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரில, திரும்ப யாரை போய் கூப்பிட்டு தள்ளுறதுன்னு தெரில. பாருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் இருக்கு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 6 பாயிண்ட் இருந்துச்சு. 3 பாயிண்ட் சொல்லி முடிஞ்சுச்சு. இந்த 3 பாயிண்ட்ல நம்ம இங்கேருந்து ஏர்போர்ட் இப்போ ட்ராப்பு, அங்கேயே அந்த 3 பாயிண்ட்ல ட்ராப் பண்ணியிருப்பேன். எவ்வளோ மிச்சமாக இருந்திருக்கும். இங்கே பக்கத்தில் பேட்டரி கடை எங்கேயுமே இல்லை. அது போக நம்ம லாங்காக போனோம்னா போய் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துடலாம். இவங்க 3 மணின்னு வேற சொல்லியிருந்தாங்க. 3 அப்படி இல்லைன்னா 5 மணின்னு இருந்தாங்க. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வர்றேன்னு இருக்காங்க. ஸோ பிக்கப் பண்ணிட்டு இன்னும் சிஎன்ஜி போடணும். என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பார்க்கலாம், நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும். என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம்.
இவர் தாங்க அந்த கஸ்டமர். உண்மையிலேயே வேற லெவலில் பாராட்டலாம். சாப்பிட வாங்க, நான் வரவே மாட்டேன்னு, சாப்பிட வந்தாலே வாங்க அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு வந்துட்டார். இத்தனைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா கைலி வேற கட்டியிருந்தேன். எனக்கு வர உள்ளே போகிறதுக்கே ஒரு யோசனையாக இருந்துச்சு. வந்தாலே வாங்கணும், அப்புறம் உள்ளே போயாச்சுங்க. அப்புறம் என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டார். அவர் வந்து அவர் இருந்த பூனேல வந்து பார்த்தீங்கன்னா நெய் ரோஸ்ட்டு கிடைக்கவே கிடைக்காதான். அவருக்கு வந்து நெய் ரோஸ்ட்டு தான் ரொம்ப பிடிக்குன்ற மாதிரி சொன்னார். அப்புறம் எனக்கும் அதையே சொல்லிடுங்க, வேறு எதுவும் வேணாம், வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா வேணுமான்னு கேட்டார். நான் வந்து எனக்கு எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே வேணாம், அந்த ஒரு தோசை மட்டும் போதும் அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. தோசையை பாருங்க, நல்லா கோபுரம் மாதிரி நிற்கிது பாருங்க. உண்மையிலேயே டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருந்துச்சுங்க. எந்த கடையில் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. வீடியோவை பாருங்க, அது என்ன கடைன்னு காமிக்கிறேன். உண்மையிலேயே டேஸ்ட் வேற லெவலில் இருந்துச்சு. அவர் 2 தோசை சாப்பிட்டாருங்க. ஒரக்கடத்துலேருந்து நம்ம போவோம் பார்த்தீங்களா, தாம்பரம் ரோடு, அதாவது பெருங்குளத்தில் அந்த பாலம். ஸோ அந்த ரோட்டில் தாங்க போகிற வழியில் A to B இருக்குது பார்த்தீங்களா, லெஃப்ட் சைட்லேயே வரும் A to B வந்து. அங்கே தான் போய் சாப்பிட்டோம். இந்த சைடில் தான் நம்ம வண்டியை நிப்பாட்டி போட்டிருக்கேன் பார்க்கிங்கில். நம்ம அவ்வளோதாங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் முன்னாடியே வந்துட்டேன். அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு இன்னமும் ரெண்டாவது தோசை.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா கஸ்டமரை ஏர்போர்ட்ல ட்ராப் பண்ணியாச்சுங்க. உண்மையிலேயே கஸ்டமர் வேற லெவலு. அது மட்டும் இல்லாமல் நம்பர்லாம் வாங்கி சேவ் பண்ணிட்டாரு. அவர் தமிழ் அந்த அளவுக்கு தெரில, ஆனால் பேசுறாரு கொஞ்சம் கொஞ்சம். உண்மையிலேயே நல்ல மனுஷன் அப்பா அப்படின்னு தான் சொல்லணும். வர வழியில சாப்பாடு வாங்கி கொடுக்குறது. இப்போ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோடா அப்படின்னா ஒரு 3000 ரூபா. 3000 ரூபாங்க. அதை முன்னாடி நான் போய் க்ளோஸ் பண்ணேன் பார்த்தீங்களா, அங்கேருந்து எல்லாம் டோட்டல் கிலோமீட்டர்லாம் உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். கிலோமீட்டர் 170, ஒரு 40, 110 கிலோமீட்டர் என்னமோ தான். ஸோ வெயிட்டிங் டைம் தான் அதிகம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக தீபாவளி கழிச்சு வரேன்னு இருக்காங்க. ரெகுலர் கஸ்டமர் ஆகிட்டாரு.
இப்போ எங்கடா போகிற அப்படின்னு தான் கத்திப்பாறையில் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான். அவனை மீட் பண்ணுறதுக்காண்டி தான் போகிறேன். ஸோ போயிட்டு அப்படியே அவனை மீட் பண்ணிட்டு அங்கே டீ சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து அப்படியே ட்ரிப் எடுத்துகிட்டு கண்டினியூ பண்ண வேண்டியதான், வேறு வழி இல்லை. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ட்ரிப்பாவது ஓட்டிட்டு அப்படியே ரூமுக்கு குளிக்க போயிடலான்னு இருக்கேன். குளிச்சுட்டு தூங்கக்கூடாது, திரும்ப கண்டினியூ பண்ணலாம் தான் இருக்கேன். நீ தூங்க மாட்டே தூங்க மாட்டேன்னு சொல்லி தூக்கத்தாட்டா செய்கிற அப்படின்னு நினச்சிருப்பீங்க இந்நேரம். என்ன பண்ணுறதுங்க, திடீர்னு ட்ரிப்பு வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம ஓட்டிக்கிட்டே இருந்தோம்னா தூக்கம் வர மாட்டேனுது. அந்த ட்ரிப்புக்காண்டி நம்ம வெயிட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த கேப்பில் எப்படின்னா ஆளை அசத்தி போடுதுங்க. ஓட்டிக்கிட்டே இருந்தால் 2 நாள் நம்ம பாட்டுக்கு ஓட்டிக்கிட்டு இருப்பேன். நான் மட்டும் இல்லைங்க, வண்டி டிரைவர் ஸ்டேரிங் பிடிச்ச எல்லா பேருமே ஓட்டணும்னு ஆரம்பிச்சிட்டாலும் வண்டி போய்கிட்டே தான் இருக்கும். அந்த இடவுல ஒரு நிப்பாட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல சொன்னங்கிறதே ரைட்டுங்க. அடுத்த ட்ரிப்பை எடுத்துகிட்டு அப்டேட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க தொடர்ந்து. இது வரைக்கும் நான் எவ்வளோ ஓட்டியிருக்கேன்றதை நீங்களே ஒரு குத்து மதிப்பாக ஒரு கணக்கை சொல்லுங்கள் பார்ப்போம், கமெண்ட்டில் போட்டு விடுங்க எவ்வளோன்ட்டு. ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா ஏர்போர்ட்டை ட்ரிப்பை எடுத்துட்டோங்க. விருகம்பாக்கம் தான் எடுத்திருக்கோம். கிலோமீட்டருக்கு உண்டான அமௌண்ட்டு தான் ஏர்போர்ட்டில் எப்பயுமே அடிப்பான், அதே போல தான் அடிச்சிருக்கான். தூக்கியாச்சு, கிளம்பியாச்சு. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:45 ஆகுதுங்க. இது ஒரு ட்ரிப்பு, இன்னும் ஒரு ட்ரிப்பு ஓட்டினோம்னா அப்படியே கிளம்பிடலாம்னு நினைக்கிறேன் ரூமுக்கு. பார்க்கலாம். ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா அவங்களையும் ட்ராப் பண்ணிட்டோம். ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, முடியல, போதும், இதுக்கு மீறி தாங்காது. அதனால் எம்டி அடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க. தூக்கம் வரல, ஆனால் குளிக்காததுக்கு அதுக்கும் ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ குளிச்சிடலாம் அப்படின்ட்டு எம்டி அடிச்சுட்டே கிளம்பியாச்சு. சாப்பாடு வாங்கிட்டு போயிடலான்னு பார்க்குறேன். போகிறப்ப ஒரு ஹோட்டலை காணோம். மூளைக்கு மூளை கடை இருக்கும். இங்கே ஒரு ஹோட்டல் இருக்கிறது, ஆனால் என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை. நிறையா இருக்குது, அதே போல் கூட்டமும் இருக்குது. வேணாம், வேற கடைக்கு போயிடலாம். ஓகேங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. என்ன மொத்தம் நேற்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ ஓட்டியிருக்கேன் அப்படின்றத
நீங்கள் தாங்க சொல்லணும். இவ்வளோ தூரம் நம்ம வீடியோவை பார்த்துருக்கீங்க, ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் போட்டேன், நீங்களே ஒரு கால்குலேட் பண்ணியிருப்பீங்க. கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம் நான் எவ்வளோ ஓட்டினேன் அப்படின்றத.